வணக்கம் நண்பர்களே. சென்ற எபிசோடில் கழுகுமலையில் உள்ள வெட்டுவாங்கோயிலை பற்றி பார்த்தோம். இப்போது அதே கழுகுமலையில் உள்ள அந்த மலையினுடைய அடுத்த செகண்ட் ஸ்டேஜ், தேர்ட் ஸ்டேஜ் வரைக்கும் போகலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதாவது இந்த கழுகுமலையில் உள்ள ஸ்டேஜ் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெட்டுவாங்கோயில், அதை விட அதுக்கு அடுத்த உயரத்தில் இருக்கிறது வந்து இந்த சமணப்படுகைன்னு சொல்லக்கூடிய இடம். அதை விட அடுத்த ஸ்டேஜ் என்ன கேட்டிங்கன்னா மலையுடைய உச்சி. அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் மட்டும்தான் இருந்துச்சு, வேறு எதுவும் கிடையாது. இருந்தாலும் ஒரு trekking மாதிரி போகணும்னு ஆசைப்பட்டு அதில் கிளம்பிட்டேன். வாங்க நடப்போம். இந்த பறவை ஒலிகளுக்கு நடுவில் நடக்கிறதே ஒரு சுகமாக இருந்துச்சு. அது கரெக்டாக போகிறதுக்கு வசதியாக படிக்கட்டுகள்லாம் அமைச்சிருந்தாங்க. அந்த தூரத்தில் அந்த வெட்டுவாங்கோயில் தெரியுது. இங்கேருந்து இன்னும் பயணத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். வாங்க இன்னும் போவோம் மேலே. என்னோட பிரதர் மிஸ்டர் கல்யாண சுந்தரமும் இதில் கலந்துக்கிட்டார். இப்போ சேனல் சார்பாக அவரை வரவேற்போம். சுற்றிலும் பாறைகளை பார்க்கும்போது என்னமோ ரொம்ப அழகாக இருக்குது. அவைகள் வந்து ஒரு ஒழுங்காக இல்லை, ஆனாலும் அது ஒரு அழகு தான். ஏதோ தூரத்தில் ஏதோ மலைக்கும் பக்கத்தில் உள்ள ஒரு பாறைக்கும் நடுவில் மேலே ஒரு பாறை விழுந்து கிடக்கு. அது என்னென்னு போய் பார்ப்போம்.
ஒரு பக்கம் செங்குத்தான பள்ளம், அடுத்த பக்கம் செங்குத்தான மேடு. இந்த படி அப்படியே எங்கே போகுதுன்னு தெரியலை, பார்ப்போம். ஸோ இதோட படி ஸ்டாப் ஆயிடுது. அந்த பக்கம் எதுவும் இல்லை. இந்த மழை தண்ணி வழிஞ்சு விடுறதுக்காக வச்சுருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மழை தண்ணி கட்டி கிடக்குது. இது மலையுடைய உயரம். இது ஒரு வியூ பாயிண்ட், அவ்வளோதான். திரும்ப வேண்டியதுதான். மலை மேலே நல்ல பெரிய ஆலமரம். அதில் இந்த பறவைகளின் ஒலியோடு கேட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம் இந்த இடம். குரங்குக்காக யாரோ பழம் வச்சுருக்கிறாங்க.
பையன் நல்ல வேலை தூக்கிட்டு இல்லைன்னா பையன் மதிய நேரம்னால குரங்கு கீழே இறங்க மாட்டேங்குது.
ம்
சாயங்காலம் ஆகிட்டு வந்துடும்.
ம் நல்ல பழம் உட்காந்துருக்கேன். நான் போயிட்டு இருந்தவா.
யாரோ வந்தால் தானே நானும் வர முடியும். தனிப்பட்ட முறையிலனா மற்ற இடத்துக்கு பூரா போயிடுவேன். என்னது எல்லாம் அவ்வளோ பெரிய வாரம் இல்லை லாக் பண்ணலையா நீங்கள்?
நம்ம பிரதரும் கஷ்டத்தை பார்க்காம ஏறி வர்றாரு.
அதுக்கு மேலே போகணுமோ?
தெரியலை.
அதுக்கு மேலே போனால் மெதுவாக இல்லைன்னா கேமரா ஆஃப் பண்ணி எடுத்துட்டு ஆஃப் பண்ணிட்டு வேலை இருங்க.
பிரதர் கல்யாண சுந்தரத்துக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் தூரம் போகணுமான்னு கேட்குறாரு. இப்போ தான் கொஞ்சம் நல்லா மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. போக போக நல்லா செங்குத்தாகவே பாதை போகுது. இன்னும் பல இடங்களில் இந்த ஒத்தடி பாதை மாதிரி போகுது. இந்த trekking போகிறதுனால கை கால்கள் நல்ல இதயத்துக்கு நல்ல ஒரு பயிற்சி, நல்ல சுத்தமான காற்றை வேறு சுவாசிக்கிறோம் பார்த்தீங்களா, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதான் அந்த ட்ரெக்கிங்குடைய முக்கிய பயன். இது வரைக்கும் படியாக இருந்துச்சு, இப்போது அங்கங்கே சும்மா கல்லு கல்லாக இருக்குது, அவ்வளோதான். இதோ பழோடி ரேச படி வருது. ஒரு கையில் செல்ஃபி கேமரா பிடிச்சிட்டு நடக்கிறது கொஞ்சம் மூச்சு வாங்கினாலும் இதை நம்ம ரசித்து பண்ணுறதுனால அந்த கஷ்டம் கூட அவ்வளோ தெரியலை. கீழே பார்த்தீங்கன்னா தூரத்தில் அந்த குளம் தெரியுது. வீடுகள்லாம் சிறுசு சிறுசாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல. தூரத்தில் ஒரு டூ வீலர் போகிறத கூட ஜூம் பண்ணி பார்க்குறோம். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலை. நல்ல மூச்சு வாங்குறது உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். தூரத்தில் தெரியுது. அதுக்குள்ளே ஃபோன் வருது, யார் பேசுகிறாங்கன்னு தெரில. வணக்கம் சொல்லுங்கள். அப்பாடா, இப்போ தான் 2-3 நாட்கள் எதிர்த்தால பார்க்குறோம். ஓ, வந்துட்டோம், உச்சியை வந்து சேர்ந்துட்டோம்.
சொல்ல மறந்துட்டேன், பிரதர் பாதியிலே உட்காந்துட்டார், நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கன்ட்டு. நான் மட்டும் வந்துட்டேன். இந்த உச்சியில் உள்ள கோயிலை நெருங்கிட்டோம். இந்த குரங்கு வேறு உட்காந்து பார்க்குது. உள்ள விநாயகர், வீடுகள்லாம் இப்படி சைஸுக்கு இது தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தூரத்தில் கண்ணு கெட்டின வரைக்கும் ஊர் முழுக்க பார்க்க முடியுது. கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போம். இங்கேருந்து நல்லா வியூ சூப்பராக இருக்குது உண்மையிலே. இந்த குரங்கு பலபடியும் வருது. சும்மா ஒரு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்புமே. இந்த டாப்பில் ஓரளவுக்கு எல்லாமே ஃப்ளாட்டாக இருக்குது. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கணும். ஒரு ஃப்ளாட்டாக நல்ல பாறையாக இடத்த பார்ப்போம். இது நல்ல இடமா இருக்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் இங்கே. இதோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இனிமேல் தான் சமண மத படுகைகளை பார்க்க போகிறோம். சீக்கிரம் இருட்டுறதுக்குள்ளே கீழே போகணும். இதில் என்ன பியூட்டின்னா, ஏறும்போது கொஞ்சம் தெரியாமல் விறுவிறுன்னு ஏறிட்டோம். இறங்கும்போது செங்குத்தாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இறங்க வேண்டியிருக்கு. பிரதர் கல்யாண சுந்தரம் வந்திருந்தாலும் ரொம்ப சிரமப்பட்டிருப்பார். ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து நிதானமாக வைக்கணும். முதல்ல பார்த்த அந்த ஆலமரம் தெரியுது, செங்குத்தானபடி பிரதர் அங்கே உட்காந்துருக்காரு. ஆலமரத்துக்கு வந்துட்டோம். இப்போ அந்த ஜெயின் தரிசனுக்கு இங்கேருந்து பாதை பிரிஞ்சு போகுது, அதில் போகிறோம் சமண படுகைகளை பார்க்குறதுக்கு.
உயரமான பாறைகள் பிரமிப்பாக இருக்குது. ஒரு ஐயனார் கோயில் இது. இல்லை, பேச்சியம்மன் கோயில் நினைக்கிறேன். பிரதர் நம்மளோட பயணத்தை கீழ் நோக்கி தொடர்றாரு. இதுக்கு பக்கத்துலேயே தான் அந்த சமண படுகைகள் இதோ பக்கத்தில் தான் இருக்குது. தமிழக அரசு தொல்பொருள் துறையின் அறிவிப்பு பலகை. இந்த சமண மதத்தை சார்ந்த சிற்பங்கள் எல்லாம் பாண்டிய மன்னன் பராந்தக நெடுஞ்சடையான் அப்படிங்கிறவருடைய காலத்தில், அதாவது கிபி 8ஆம் நூற்றாண்டில் இவைகள்லாம் செதுக்கப்பட்டிருக்கிறதா வரலாறு சொல்லுகிறது. திகம்பர சமண துறவிகள் இங்கே தங்கியிருந்து சமண மதத்தை பரப்பியிருக்கிறாங்க. மகாவீரர், பாகுபலி, பார்சுவநாதர் போன்ற 150 தீர்த்தங்கரர்களின் சிற்பங்கள் இங்கே முழுக்க செதுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் கட்டாயம் இந்த சமண மத சிற்பங்களை அனைவரும் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போங்க. இது கிளம்பு போகிற நேரம். கோயிலில் யாரோ பாத யாத்திரைக்கு மாலை போடுறாங்க போலுக்கு.
மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வெண்ணக்கல் மாதிரி இங்கே உருண்டையாக இல்லை, ஆனால் வேறு வடிவத்தில் இருக்குது. அப்படியே ஒரு சின்ன இடத்துல நிற்கிது. அங்கே பக்கத்தில் போவோம்.
இவ்வளவு பெரிய பாறை கீழே ஒடுங்கி ஒரு சின்ன இடத்துல நிற்கிது பாருங்கள். புவியீர்ப்பு மையம் கரெக்டாக இருக்குது. அதான் மீண்டும் புறப்பட்ட இடமான அந்த வெட்டுவாங்கோயிலுக்கு வந்துட்டோம். கட்டாயம் மறக்காமல் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் என்ன மேலும் மேலும் ஊக்குவிக்கும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதில் என்னுடன் பயணித்து பார்வையிட்ட உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.